வணக்கம் மக்களே. தமிழகத்தில் ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசு ஜாக்பாட் திட்டம் அரசின் முடிவு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ரேஷன் அட்டை மூலம் பொதுமக்களுக்கான பொங்கல் பரிசு தொகையை வழங்குவதற்கு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் தமிழர்களின் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பிக்கும் வகையில் ஆண்டுதோறும் தமிழக அரசு ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகைக்கான சிறப்பு பரிசுகளை வழங்கி வருகிறது. இதற்கு முன்னதாக இலவசமாக வேஷ்டி, சேலை, பொங்கல் வைப்பதற்கு தேவையான பச்சரிசி, சர்க்கரை, வெல்லம், கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் பொங்கல் பொருட்களுக்கான தரம் குறைவாக உள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் சில ஆண்டுகளாக தமிழக அரசு பொங்கல் பண்டிகைக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்கப்பணம் பரிசாக வழங்கி வருகிறது. தற்போது தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் பெண்களுக்கு வழங்கப்பட்டு வரும் நிலையில் பொங்கல் பரிசு குறித்து பல்வேறு கேள்விகளும் எழுந்து வந்தது. இந்நிலையில் ஜனவரி மாதம் ரேஷன் கடைகளின் மூலம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நேரடியாக ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் பொங்கல் பரிசாக வழங்குவதற்கு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் உள்ளனர். அதாவது பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பு பொங்கல் பரிசாக வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள், அதாவது வேட்டி, சேலை, அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம், அதாவது சர்க்கரை, கரும்பு இதெல்லாம் வழங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதோட தரம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்ததுனால ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ரொக்க பணமாக பொங்கல் பரிசாக வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக போன வருடமும் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் கொடுத்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வருடமும் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் கொடுக்க அரசு திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதோடு சேர்த்து வந்து இந்த பொங்கல் பரிசும் அக்கௌண்ட்லேயே வரும் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா தகுதியுடைய மகளிர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் கிடைக்கும். ஸோ அவங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்கிறதுனால மகளிர் உரிமை தொகை அக்கௌண்ட்டில் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதோடு சேர்த்து வந்து இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது. ஏன்னா பொங்கல் பரிசு ரேஷன் அட்டை வைத்திருக்க அனைவருக்குமே கிடைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு கையில் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வெளியாக இருந்தது. இதற்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா மகளிருக்கு டபுள் ஜாக்பாட்னே சொல்லலாம். ஏன்னா உரிமை தொகையும் கிடைக்கும், அதே மாதிரி பொங்கல் பரிசும் பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேரோட விண்ணப்பம், அதாவது மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் வந்து பரிசீலனையில் உள்ளது அப்படின்ட்டே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மந்த்துக்கு நிறைய பேருக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போவுமே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தகுதியுடைய மகளிர்களுக்கு கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உரிமை தொகை கிடைக்காம போகவே போகாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.